இவருக்கும் வணக்கம் விருட்சகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி புதன் பகவான் விருச்சகராசியிலிருந்து தனுசராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் புதன் பகவான் குருவினுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க இருக்கிறாருங்க இதன் காரணமாக விருச்சகராசினியர்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் சவால்கள் அனைத்தையுமே சாதனையாக மாற்றக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பயிற்சி அமைஞ்சிருக்குது அந்த வகையில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளி பொருந்திய புதன் வித்தைக்கு அதிபதியாக சொல்லப்படுகிறார் அறிவால் எதிரிகளை பந்தாடும் வீரியத்தையும் தருகிறாரு மிதுனமும் கண்ணியும் அவரது நாசிகள் நட்பை கொண்டாடுபவர் என்பதால் காலச்சக்கரத்தின் மூன்று ஆறாம் இடம் புதன் தரப்பட்டது ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு அதாவது அவரிடம் தான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அவ்வளவு நுட்ப அறிவை கொடுப்பாரு அவ்வளவு அத்தனை நுட்ப அறிவை புதன் கொடுப்பார் அது மட்டுமில்லாமல் புதனுடைய வலிவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப நம் வாழ்வை அமைத்துக் கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும் இப்படிப்பட்ட புதன் அறிவு சுடர் தருவதில் வல்லவராக திகழக்கூடியவர் அதாவது ஒருவருடைய வாழ்வில் படிப்பு ஸ்தானம் என்பது இரண்டாம் பாவம் இந்த இரண்டாம் பாவம் ஆரம்ப கல்வியை குறிப்பது நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது ஐந்தாம் பாவம் மேல் கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் உடல்விட்டு பிரகாசிக்கும் இவ்வளவு மேன்மை கொண்ட புதன் ஒருவேளை கேட்டுவிட்டால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும் போது மனநல பாதிப்பு நரம்பு சம்பந்தமான நோய்கள் நரம்பு தளர்ச்சி வெண்குஷ்டம் உடம்பில் அதிகமான வியர்வை ஆண்மலட்டு தன் தலை சுற்றல் காது கேளாமை உணர்ச்சி பாதிப்பு முதலிய நோய்கள் வாய்ப்புகள் அதிகம் உண்டு சேரும் பொழுது மனநிலை பாதிப்பு ஏற்படுவதற்கான அதிகம் உண்டு எப்படிப்பட்ட புதன் சந்திரனோடு சேர்ந்து கெட்டுவிட்டால் மனதில் எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை யோசித்துக் கொண்டே செயலிழந்த நிலையில் இறப்பார்கள் தேவையற்ற கவலை அவர்களுக்கு வாட்டும் செவ்வாயோடு சேரும் பொழுது நரம்பு தளர்ச்சியும் தலைவலியும் மன குழப்பமும் ஏற்படும் சூரியனோடு சேரும் பொழுது தலையில் உள்ள மூளை நரம்புகள் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு தனியோடு சேர்கின்ற பொழுது எதிர்ப்பு சக்தி குறைவு ஏற்படுவதற்கான அதிகம் இருக்குது ஜாதக கட்டங்களில் பனிரெண்டு பாவங்கள் உண்டு அந்த பனிரெண்டு பாவங்களில் புதன் ஒவ்வொரு கட்டத்திலும் செஞ்சரிக்க என்ன மாதிரியான சூழ்நிலைகள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது புதன் ஒன்னாம் இடத்தில் இருக்க புத்தி சாதுரியம் இலக்கிய ஈடுபாடு உயர்கல்வி இரண்டாம் இடத்தில் இருக்க இனிமையாக சபையை மயக்கும் பேச்சு மூன்றாம் இடத்தில் இருக்க தஞ்சத்தன்மை ஆனால் பெண்களை கவர்ந்தழுக்கும் தன்மை நான்காம் இடத்தில் இருக்க உயர்கல்வி பூர்வீக சொத்து ஐந்தாம் இடத்தில் இருக்க தாய்மாமனுக்கு தொல்லைகள் ஆறாம் இடத்தில் இருக்க கல்வி தடைபடும் அது மட்டுமில்லாமல் ஏழாம் இடத்தில் இருக்க நல்ல மனைவி மனைவி மூலம் செல்வம் உண்டாகும் எட்டாம் இடத்தில் இருக்க தீர்க்காயுள் நல்ல மக்கட்பேறு உண்டாகும் ஒன்பதாம் இடத்தில் இருக்க இசையார்வம் கலைகளில் நாட்டம் உண்டாகும் பத்தாம் இடத்தில் இருக்க பேராசிரியர் நல்ல ம் பதினில் இருக்க லாபமும் செல்வமும் உண்டாகும் பனிரெண்டில் இருக்க தர்ம சிந்தனை இருக்கும் சில ஜாதகங்களில் தாயாருடைய உடல் நலையில் சிறு சிறு பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு புதனுக்குரியவை என்ன என்று பார்க்கும் போது புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு மலர் வெண்காந்தல் ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை சுப கிரகங்கள்ல ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற அழித்தன்மை உடைய கிரகம் புதனுக்குரிய நிறம் பச்சை உடலில் கழுத்து பகுதியை குறிப்பது உலோகங்களில் பித்தளை குறிப்பது புதன் மொழிகளில் தமிழ் மொழியையும் கலைகளில் கணிதம் சிற்பம் ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை இரத்தினம் பச்சைக்கள் புதனுக்குரிய தீபம் கற்பூரம் புதனுக்குரிய மறைவுஸ்தானங்கள் லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு மற்றும் பன்னிரெண்டு அது மட்டுமில்லாமல் புதனுக்குரிய கொண்டு ஹோமம் செய்தால் தோஷங்கள் கழியும் சுவைகளில் ஊரப்பு சுவையும் பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாத நாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் விளங்கக்கூடும் மகாவிஷ்ணு அதிதேவதை ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் இருப்பாரு ராசிகளான மிதுனத்திற்கும் கண்ணிக்கும் உரியவர் தாமச குணம் மிகுந்தவர் கன்னிராசியில் உச்சமடையும் புதன் மீன ராசியில் நீச்சமடைகிறாரு ஒரே ராசியில் உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூல திருகோண பலம் பெற்று கிடைக்கின்றவர் புதன் மட்டுமே இவருடைய தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும் அது மட்டுமில்லாமல் பத்திர யோகம் தருவதில் புதன் வல்லவர் அதாவது பஞ்ச மகாபுருஷ யோகம் என்று ஐந்து யோகங்களை சொல்வார்கள் இல்லை ஒரு யோகம் தான் இந்த பத்திர யோகம் புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் நிற்பது இந்த யோகத்தை காட்டும் இந்த யோகம் பலமாக உள்ளவர்கள் புதன் திசை நடக்கும் பொழுது மிக பெரிய நன்மையை செய்வார்கள் அவர்களது தோற்றமும் பேச்சும் எடுப்பாகவும் சபைகளில் அவர்கள் பேசினால் கூட்டம் கேட்டுக்கொண்டிருக்கும் பேச்சு தொழிலின் மூலமாக அல்லது பத்திரிகை தொழிலின் மூலமாக அல்லது எழுத்து துறையின் மூலமாக அதிக வருமானத்தை பெறுகின்ற வாய்ப்பினை இந்த பத்திரயோகம் கொடுக்கும் அது மட்டுமில்லாமல் பெரிய புகழையும் தரும் பல வெற்றியாளர்களுடைய ஜாதகத்தில் இந்த பத்திர கத்தை நம்மால் காண முடியும் அது மட்டுமில்லாமல் புதன்கார பொறுத்தவரைக்கும் புத்திகாரகன் என்று தருபவர் வாக்கு சாதுரியத்தை தந்து ஏற்றத்தை செய்பவர் ஆனால் புதன் மட்டுமே இத்தனையும் தருவதில்லை புதன் கேட்டால் புத்திக்கிடம் என்பார்கள் ஆனால் ஒரு குறிப்பிட்ட கிரகம் மட்டும் ஒரு முழுமையான நிலையை ஒரு ஜதாதிரகத்திற்கு செய்து விடுவதில்லை புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் எதிர்பாராத பணவரவு எதிர்பாராத பல சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் தனுசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை ராசிநாதன் செவ்வாய் ராசியில் ஆட்சி பெற்று இருக்கிறார்கள் சப்தமுக்ரன் குடவி இணைந்து இருக்கிற லாபாதிபதி புதனும் ராசியில் இருப்பது சிறப்பு நிதி நிலைமை நன்றாக இருக்குதுங்க பொருளாதார உயர்வு ஏற்பட இருக்குதுங்க ஒருவேளை உங்களுக்கு கடன்கள் இருந்து அப்படின்னா அந்த கடன்களை நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த தருணம் அமைஞ்சிருக்குது கேது இடத்தில் இருப்பதால் எதிர்பாராத உதவிகள் உங்களை தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க உங்களுடைய குடும்பத்தில் ராசியை பார்ப்பதும் தொடர்கதையாக துன்பம் வந்தாலும் அதிக சிக்கலை தராதுங்க ஒரு சிறு முயற்சியிலேயே குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட்டு விடுங்க சமாளிக்க வைக்குங்க என்ன மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை சமாளித்து நல்ல முறையில் குடும்பத்தை நடத்த வழிவகுக்கக்கூடிய ஒரு தருணம் மா இந்த புதன் பயிற்சி இருக்குது சுப காரிய தடைகளை நீக்கக்கூடிய கூடிய ஒரு தருணமாகவும் இந்த புதன் பயிற்சி மல்ல மங்கள காரியங்களுக்கு வழிவிடுங்க திருமணம் முயற்சிகளை மேற்கொள்ளும் போது பிடிக்குங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சலுகைகளும் வாய்ப்புகளும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பயிற்சி அமைய இருக்குதுங்க இருந்தாலும் கூட பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்த்து உள்ள சனி இரண்டும் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதை சுட்டிக்காட்டுதுங்க கண்ணோய் உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் அதிகரிக்கலாம் வரைக்கும் கூடுமானவரைக்கும் வெளியுறவுகளில் இடங்களில் உணவு கொண்டது உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உண்வது ஆகியவற்றை தவிர்த்துக்கோங்க சரியான உணவும் ஓய்வும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மிக மிக அவசியங்க அதிக அலைச்சலையும் சோர்வும் ஏற்படலாம் குழந்தைகளுடைய கல்வி எதிர்காலம் குறித்த சிந்தனை தூக்கத்தை கொடுக்குங்க இது மாதிரியான நேரங்களில் சற்று கவனமாக இருப்பது நல்லது விற்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பிரச்சனைகளுக்கு திருடங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை பைரவர் வழிபாடு செய்யுங்க செவ்வாய்க்கிழமைகள் முருகனை சிவப்பு மலர் கொண்டு வழிபடுங்க உங்கள் சங்கடங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும்